ஓம் சாந்தி. रूहानी रॉयल्टी और प्यूरिटी की पर्सनालिटी धारण करो. ஆன்மீக ராயல் தன்மையையும் தூய்மை தன்மையின் பர்சனாலிட்டியையும் தாரணை செய்யுங்கள். इस ईश्वरीय सेवा में बड़े से बड़ा पुण्य है पवित्रता का दान देना. இந்த ஈஸ்வரிய சேவையில் பெரியதிலும் பெரிய புண்ணியமானது தூய்மை தன்மையை தானமாக அளிப்பதாகும். पवित्र बनना और बनाना ही पुण्य आत्मा बनना है, क्योंकि किसी आत्मा को आत्मघात महापाप से छुड़ाते हो. தானும் தூய்மையாவது மற்றும் பிறரையும் தூய்மையாக்குவதுதான் புண்ணிய ஆத்மா ஆவதாகும். ஏனென்றால் நீங்கள் பிறரை தூய்மையாக்குவதால் தற்கொலை என்னும் மிகப்பெரிய பாவத்திலிருந்து விடுவிக்கிறீர்கள். அபவித்ரதா ஆத்மகாத் ஹே. ஏனென்றால் தூய்மை இழப்பது தற்கொலைக்கு சமமாகும். பவித்ரதா ஜீதான் ஹே. தூய்மை தன்மை உயிர் தானமாகும். கிஸ்கா துக் லேக்கர் சுக் தேனா யஹி சப்சே படே தே படா புண்ணிய கா காம் ஹே. பிறரது துக்கத்தை எடுத்துக்கொண்டு சுகமளிப்பது என்பது அனைத்திலும் பெரிய பெரியதிலும் பெரிய புண்ணிய காரியமாகும். ऐसे புண்ணிய கர்த்தே கர்த்தே புண்ணியாத்மா பன் ஜாயேங்கே. அவ்வாறு புண்ணியங்கள் செய்து செய்து நீங்கள் புண்ணியாத்மாவாக ஆகிவிடுவீர்கள். ஓம் சாந்தி.